வாங்கி வாரே
அப்படின்னு இதான் அவர் எங்க ஆம்பளை என்ன இவ்வளவு வேலை இருக்கிற ஆதிபராசக்தி பிறந்து இவ்வளவு வேலை செய்யுங்கிறா.
நான் போயிட்டு வரமா குடிய.
இந்த வேலையெல்லாம் செய்து நீங்க ஆக்கி போடுற பொம்பளை தான், அரிசி போடுற பொம்பளை தான், இவ்வளவு திட்டம்லாம் நான் செய்த திட்டம்.
ஆ ஆ ஆ
உடனே பார்த்தார் சிவபெருமானுக்கு நெற்றில குணம் வைத்த உடனே சிவனுக்கு எரியுது, ஐயோ எரியுதே எரியுதே, ஐயோ ஐயோ அண்ணல் கட்டி ஐயோ ஐயோ என்ன செய்வேன், அண்ணல் கட்டி எரியுதையா, அனல் கட்டி எரியுதையா, அனல் கட்டி எரியுதையா, எரியுதே
ஏய் ஏய் தெரியுது. அம்மா நீ யாருன்னு சொல்லிட்டு ஆடி எல்லாம் பிஸ்கட் கீழே போட்டேன் அம்மா.
எரியுதே, கொண்டு என் குழந்தைங்களே நல்லா எரியுதே எரியுதே அப்படின்னு சிவருவா துடிக்கின்றார். உடனே பார்த்தார் எங்கள் அண்ணன் உலக ரட்சகர் நாராயணன் கங்கை அள்ளினார்.
நாராயணன்
ஜலத்தை அள்ளி கொண்டு போய் சிரசுல வச்சார்.
தலையில வச்சார்.
அவதான் ஜல கங்கை.
ஜலகங்கை.
அவர் பெண்ணாக உருவாயிட்டாள். உடனே ஜலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அவதான் இன்னைக்கு எனக்கு எதிரி யாருன்னா அது நானே கூலி கொடுத்து சூனியம் வச்சுக்கினேன்.
சகல்தா சகல்தா ஓரவதி. ஆடு ஆடு.
இந்த நெத்தி
ஐயோ ஐயோ.
கண்ணை கொடுத்தனால அவளுக்கு நான் ஒரு பகையாயிட்டேன்.
ஆமா.
இருந்தாலும் உடனே பார்த்தா என்னை பார்த்தா எப்படி ஆகாயத்துக்கும் பூமிக்கு இருக்கிற சிவபெருமானை பார்த்தா எவ்வளவு இருக்கிறாரு, என் முட்டி கீழே இருக்கிறாரு.
பார்த்தேன். எவ்வளோ கீழே இருக்காரு.
ஒட்டஜான ஆள்.
ஆஹா.
இவருக்கு எனக்கு பொறுத்தவருமா வயசுல மூத்தவள், அவர் எனக்கு இளையவர், இவளை நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படி என்று நெற்றிக்கண்ணால என்னை எரித்தார்.
ஆமாம். பண்ணக்கூடாது.
எங்க அண்ணன் கூட அப்படிதான் அம்மா, பொருத்தம் இல்லாத கல்யாணம் பண்ணிட்டாங்க எங்க அண்ணனுக்கு.
இன்னைக்கும் ஆண்களுக்கு ஒரு
பையன் இருக்குதுயா?
ஏன் மருத்துவ குடியாவா?
வயசோ,
ஏன்னா
அந்த பையன் இருக்கான்.
ஆண்களுக்கு ஒரு வயசு ரெண்டு வயசு கூட இருக்கணும்,
ஏமா
கரெக்டாக
பெண்களுக்கு ஒரு வயசு ரெண்டு வயசு கீழே இருக்கணும் இல்லையா?
ஆமாம்மா, எங்க அண்ணன் பொருத்தம் இல்லாத கல்யாணம் பண்ணாங்கம்மா.
இவர்தான் நடாளு.
ஆமாம்மா, நல்லவர்.
வந்துக்கிறாங்க என்னாண்ட பாரு. அத உங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்துருது தெரியுமா?
அவருக்கு குள்ளமா கொஞ்சம் கம்மியா இருப்பார். ஓகே. ஆமாம்மா, ஆமா அம்மா.
பாதிக்கு பாதி நானே, பரம்பொருள் அளிப்பவன் நானே, நீதிக்கு
ஆ
ஐய் ஐய்
தலைவனானே,
ஆமா
தம்பியா,
பிறந்த பொருள் அளிப்பவனானே,
போடு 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 போடு.
ஆமா,
ஆதியும் சிவனும் வந்தால் அவன் முன்னே நிற்பவன் நானே.
நானு
பாதிக்கு பாதின்னா பரம்பொருள் அளிப்பவன், பாதிக்கு பாதின்னா இவர் கட்டவர், நான் தாண்டா பலமுடையவர் அப்படின்னு இவர்
முன்ன அவர் தான் நிற்பார்.
இதுதான் வாத்தியாரா?
சொல்லுவார்.
ஆமா, பாதி நானு காட்டக்கூடியது என் வீடு என் பொருள்.
பாதிக்கு பாதி நானு, பரம்பொருள் அளிப்பவன் நானு. இப்ப அதோ வீடு என் வீடு, அதோ சொத்து என் சொத்து, இதோ வழியில அப்படி போகுது பாரு, இப்படியே ஒத்த வழியே போங்களா அப்படின்னு சொல்ல வழி காட்டக்கூடியது.
ஆமா, வழி காட்டக்கூடியது. ஆமா
பாதிக்கு பாதி நானே, பரம்பொருள் அளிப்பவன் நானே, நீதிக்கு தலைவன் நானு.
ஆமா, தலைவன் நானு, நான் தான் முன்ன இருப்பேன், உயரமா
எப்போனா நீங்க அளவா இருந்தா கூட நான் தாண்டா வராங்களோ வராங்களோ கூடுதலை வச்சு அளந்து கொடுக்கக்கூடிய ஆளு நான் தான்.
நான் தான்.
நீதிக்கு தலைவன் நானு.
ஆமா.
நிறந்த பொன் அணிபவனு.
ஆ, மோதிரம் முடியும்.
இப்ப மோதிரம் கை ஒண்ணுக்கு தான் போடணும்.
இது ஒண்ணுதான் போட முடியும்.
இப்ப 1000 மோதிரம் மாட்டுறான், ரெண்டு ரெண்டு வரல, மூணு வரல காட்டுறாங்க.
அந்த கால் கவரிங்க மாட்டின்னு காட்டுறாங்க, அது வேற.
அது வேற காட்டிக்கிறாங்க. என் கையில மோதிரத்தை பாருங்க.
கவரிங்க அல்லையா கவரிங்க மாட்டாங்க.
குருமாத்தே குருமாத்தே.
மோதிரத்துக்கு சொந்தக்கார விரல் இந்த விரல்.
ஆ ம் இது ஒண்ணு தான்.
மோதிரத்துக்கு சொந்தம் இந்த விரல். ஆதியும் சிவனும் வந்தால் அவன் முன்னே நிற்பவன் நான்.
ஆமா ஆமா ஆமா.
யாரு மின்னுகிறவரு?
முன்ன சுண்டி வரல, எல்லாரும் பெரிய ஆள் நான் தான்.
சுண்டி வரல. எல்லாருக்கும் பெரிய ஆளுன்னா தெய்வத்தை வணங்கக்கூடியது இதுதான்.
அவர்லாம் முன்ன போய் நிற்பார். ஆ
அப்பேற்பட்ட ஈசனாகப்பட்டவர் என்னை எரித்து மறுபடியும் என்னை பிறக்க வைக்கிறாரு.
ஆ ம் ஆமா.
ஈசபுரம் போட்டாரு உட்காந்துருக்கியா தீர்த்தம் வரும் உட்காரணுவாங்க. என்ன பண்றது
ஏன்னு சொல்லு.
நான் உட்காந்துருவா.
உடனே பார்த்தால் இவளை சாம்பலாக வேண்டும் அப்படின்னு.
ஆ பொறுப்பாருங்களா? ஆமா.